ஹலோ மக்களே, என்ன நாளை காலையில் செகண்ட் ரவுண்டுக்கு சாய்ஸ் ஃபில் பண்ண போகிறீங்க அதானே? காலையில் 9 மணிக்கு சீட் வேக்கன்ட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. உடனே நம்ம யூடியூபர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு உட்காந்து இந்த காலேஜ் உங்களுக்கு கிடைக்கும், இது கிடைக்காது, நீங்கள் இதை வைக்கலாம், இதை கொஞ்சம் மாற்றி வைங்க, இங்கே வேக்கன்ட் இருக்குது, மெக்கானிக்கல் படிக்கலாம், சிவில், இல்லை இல்லை ஏஐடிஎஸ் படிக்கலாம் அப்படின்னு போட்டு நிறைய கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, 10 மணிக்கே சாய்ஸ் ஃபில் பண்ணி உடனே லாக் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. தயவு செய்து நாளைக்கு காலையில் 9 மணிக்கு இல்லை 10 மணிக்கு சீட் வேக்கன்ட் மேட்ரிக்ஸ் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம பக்காவாக அனலைஸ் பண்ணலாம். எந்தெந்த காலேஜில் என்னென்ன வேக்கன்சி இருக்குது, அது அண்ணா யூனிவர்சிட்டி டாப் காலேஜ்லேருந்து எல்லா யூனிவர்சிட்டி ஃபஸ்ட் ரவுண்டில் என்னென்னலாம் வேக்கன்ட் இருக்குது, எந்த டிபார்ட்மெண்ட் அதாவது எந்த குரூப்பை சேர்ந்தவங்க எந்தெந்த காலேஜில் எந்தெந்த சீட்டுக்கு வாய்ப்பு இருக்குது, எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி பிரிவினருக்கு என்னென்ன மேக்ஸிமம் சாய்ஸஸ் இருக்குது, எதெல்லாம் பெஸ்ட் காலேஜ், ரவுண்டு 2க்கு நம்ம எங்கே போகலாம், எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, நம்ம ஃபீஸ் எந்த அளவுக்கு கட்ட முடியும், எந்த காலேஜில் போய் நம்ம ஜாயின் பண்ணுறது, இது எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு சாயங்காலம் கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். நானும் ஒரு 2 hours எனக்கு டைம் வேணும். அனலைஸ் பண்ணிவிட்டு லைவ்ல வர்றேன். லைவ்ல வந்து எதெல்லாம் நல்ல நல்ல காலேஜஸ் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத என்னுடைய 27 years of எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி எந்த விதமான பயாசிங்கும் இல்லாமல் சூப்பரான லிஸ்ட்டு கொடுக்குறேங்க. நீங்கள் சனிக்கிழமையே போடணும் அவசியமே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் இருக்குது, திங்கக்கிழமை இருக்குது. சாவகாசமாக நல்லா சாமி கும்பிட்டு சண்டே அன்னைக்கு குடும்பத்தோடு உட்காந்து வேண்டிக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. டெஃபினட்டாக நீங்கள் போட போகிற அந்த காலேஜ் ஒரு நல்ல காலேஜாக இருக்கணும். நீங்கள் நல்லா வரணும், லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறணும். நம்ம சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது சூப்பரான லைஃப் உங்களுக்கு கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்குது. டெஃபினட்டாக சொல்கிறேங்க, இன்றைக்கி அந்த அமாவாசை அதுவுமா சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சாய்ஸஸ் எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க லைஃப்பில் கண்டிப்பாக 200% சக்ஸஸ் ஆவீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா லிஸ்ட்டையும் நான் ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு ஜோன் வைஸாக எந்தெந்த காலேஜில் பக்காவாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, பழைய வீடியோஸ் போன வீடியோஸில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாமே ஒரு 5 வீடியோ இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் உட்காந்து ரிவ்யூ பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு கிளாஷஸ் இருந்தால் 9500680004 இந்த நம்பர் கூப்பிடுங்க. நேருக்கு நேராக சூப்பராக ஒன்று விட்டு ஒன்று பேசும்போது மனசை விட்டு நிறைய உண்மைகளை பேசினாங்க. என்னங்க அவசரப்பட்டு போட மாட்டீங்கல்ல? நிறைய பேர் இப்போ உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, ஏஜென்ட்ஸ் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, யூடியூபருங்கிற போர்வையில் நிறைய ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, career guidance experts, career guidance analyst, career guidance அப்படிங்கிற மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. பத்தாவது காலேஜுக்காரங்க ரொம்பவே கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. 1,00,000 பேர் அடித்தா ஜாக் பாட்டு தான் இங்கே அப்படிங்கிற மாதிரி உங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டை ஃபில் பண்ணி ஒருவேளை யாராவது உங்கள் போட்ட லிஸ்ட்டை எங்களுக்கு கொடுங்க, இப்போ இல்லைங்க, போடும்போது வெரிஃபிகேஷன் கேட்பாங்க, போட்டு எடுத்து அலாட்மெண்ட் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு யாராவது ஃபோன் பண்ணி கேட்டால் கண்டிப்பாக அதை வாங்கி அவங்க காசு சம்பாதிக்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் அந்த காலேஜஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த உங்கள் ஆர்டர் அந்த காலேஜுக்கு போயிடும், உங்களை வச்சு அவங்க பேரம் பேசுவாங்க. ஸோ நீங்களே உங்கள் சாய்ஸை கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். அதுக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு 200% சப்போர்ட் பண்ணும். ஸோ தொடர்ந்து பேசுவோம், இணைந்திருங்கள். நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். ஈவினிங் என்னுடைய வீடியோ பாருங்கள். தொடர்ந்து பேசுவோம்.